நீங்க கொஞ்சம் அறிவிச்சிருக்கீங்க, நீங்க கொஞ்சம் அறிவிச்சிருக்கீங்க அந்த
கடுமையான வாசகங்களை
என்ன அறிக்கை இருக்கு
கள்ளக்குறிச்சி தேர்தலில்.
அப்புறம் பேசிக்கலாம். எட்டி கொஞ்சம் போங்கப்பா. இந்த டிவி
இது தம்பி? இங்கே நான் எப்பயுமே சுயமாக அறிவிக்க மாட்டேன். எல்லாம் கலந்து தலைமையிடம் கலந்து பேசுகிறேன். மாவட்ட கலை கள்ளக்குறிச்சி கேட்குறாரு.
போலாமா?
சொல்லுப்பா.
இன்னைக்கு நடந்த மீட்டிங்குடைய
எப்பயுமே வந்து நம்ம மாதம் ஒரு முறை தலைமை கழக நிர்வாகிகள் மாவட்ட கழக செயலாளர் கூட்டத்தை போட்டு அவருடைய கருத்துக்களை, தொண்டர்களின் உரிமையை மீட்கின்ற நல்ல பல யோசனைகளை அவரிடம் கேட்போம். அந்த வகையில் தான் இன்றைக்கு கூட்டம் நடைபெற்றது. ஏற்கனவே நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தல், அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னால் ஒன்றுபட பிரிந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள் இணைய வேண்டும் என்ற கருத்தை எங்களுடைய அமைப்பின் சார்பாக அனைவரும் தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அதற்கு சில பேர் இடையூறாக இருக்கின்றார்கள். அந்த இடையூறுகளை களைந்துவிட்டு ஒன்று சேர வேண்டும். அப்பொழுதுதான் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்வரும் தேர்தலில் வெற்றி அடைய முடியும் என்ற நிலை இருக்கிறது என்பதை அனைத்து மாவட்ட கழக செயலாளரும் கிட்டத்தட்ட ஒரு 20 மாவட்ட கழக செயலாளர் பேசினார். அனைவரும் ஒருமித்த கருத்தோடு அந்த கருத்தை சொன்னார்.
இப்போ நீங்க இன்னைக்கு பேசும்போது சொன்னீங்க, இந்த மாதிரி அங்க AIADMK தலைமை அலுவலகத்துல தோல்வி சம்பந்தமான ஆய்வு கூட்டங்கள் நடக்கிறத அவங்க இதை பத்தி ஒருங்கிணைந்ததை பத்தி பேசாம அவங்களுக்கு
அது வந்து எங்களுக்கு பத்திரிகையில் வர செய்தி தான். அதாவது வந்து நாடாளுமன்ற தொகுதி வாரியாக நாங்கள் வந்து அவர்கள் வந்து தோல்விக்குரிய காரணங்களுக்காக கூட்டம் போடுவோம் என்று அவர் விளம்பரப்படுத்தினார்கள். உண்மையிலே தோல்விக்குரிய காரணங்கள் என்ன என்பதனை அந்தந்த நாடாளுமன்ற தொகுதியில் வந்த பொறுப்பாளர்கள் கேட்டு அறிந்து அதை களைய வேண்டும். அதுதான் ஒரு ஜனநாயக அமைப்பு அரசியல் கட்சி நடத்தி இருக்கிற பாங்கு. யாரையுமே பேசக்கூடாது, இணைப்பை பற்றி யாருமே பேசக்கூடாது வாய்ப்பூட்டு சட்டத்தை போட்டு பூட்டை போட்டு பூட்டி விட்டார்கள். பேசக்கூடாது. என்ன பேச முடியும்? இந்த தோல்விக்கு முக்கிய காரணமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற சக்திகள் பிரிந்திருக்கின்ற காரணம்தான் மிகப்பெரிய தோல்வி. இவ்வளோ பெரிய தோல்வியை இரட்டை லட்சம் இது வரைக்கும் சந்திச்சிருக்கா? இல்லை. அது பொதுமக்களுடைய அபிமானத்தையும் பெற முடியல. ஏன்னா தொடர்ந்து இவர்கள் தவறான வழிமுறைகளை, நடைமுறைகளை, பொதுமக்களுக்கு எதிரான கருத்துக்களை கொண்டிருப்பதனால் இப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் இயக்கம் மிகப்பெரிய தோல்வியை கண்டிருக்கிறது.
இந்த தேர்தல் தோல்விக்கு பின்னால இந்த தேர்தல்
நீங்க இரட்டைலைக்கு எதிரா போட்டியிடுறது நீங்க தான். அதனால நீங்க வந்து இரட்டைலைக்கு எதிராக போட்டியிட்டதுனால நீங்க ஒரு துரோகின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவங்க கட்சிக்காரங்களாம் சொல்றாங்க.
இல்லைங்க, ஏற்கனவே அவர்களுடைய கூட்டு பிரகாரம் ஏற்கனவே தேர்தல் வழக்கு எங்களுடைய பொதுக்குழுவில் நடைபெற்ற அத்தனை பிரச்சனைகளிலும் 6 வழக்குகள் உச்சநீதிமன்றம் வரை சென்று உச்சநீதிமன்றம் இந்த 6 வழக்குகளையும் சிவில் சூட் சென்னையில் இருக்க உயர்நீதிமன்றம் விசாரித்து தீர்ப்பு வழங்கும் என்று சொல்லிவிட்டு பின்னாலே அந்த தீர்ப்பு தான் ஃபைனல் பைண்டிங் என்றும் சொல்லியிருக்கிறது. இதற்கு முன்னால் பல்வேறு நீதிமன்றங்கள் இந்த தம்பிகளா தம்பி குறுக்க பேசுனா தம்பி குறுக்க யாரும் நீங்கள் உங்களுக்குள்ள சத்தம் போட்டு பேசுனீங்கன்னா அது அதனால் இதுக்கு முன்னால் வந்து பல இந்த வழக்குகள் குறித்து எங்களுடைய கட்சியினுடைய வழக்குகள் பல வழக்குகள் எந்த தீர்ப்பு வந்தாலும் சிவில் சூட்டில் வர்ற தீர்ப்பு தான் இறுதியான தீர்ப்பு என்று உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அது இப்போது வழக்கு எடுத்திருக்கிறார்கள். அதனுடைய முதல் கட்டம் தான் இன்றைக்கு நடைபெற்றது. திரு எடப்பாடி பழனிசாமி அவருக்கும் எனக்கும் இருந்த பிரச்சனைகள், எங்களுக்கு இருந்த பிரச்சனைகள், அவர் இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்தால் நான் ஒருங்கிணைப்பாளர் இருந்தேன், அவர் முதலமைச்சராக இருந்தால் நான் துணை முதலமைச்சராக இருந்தேன். இணை ஒருங்கிணைப்பாளர் என்று சொன்னால் அவர் அத்தனை பெட்டிஷனையும் அங்கே கொடுத்து ஃபைல் பண்ணியிருக்காரு. இணை ஒருங்கிணைப்பாளர் இருந்தவர் எப்போ பொதுச் செயலாளர், இப்போ பொதுச் செயலாளர்னு வருது. அதைத்தான் நீதியரசர் கேட்டிருக்காரு. எப்போ நீங்கள் பொதுச் செயலாளர் ஆனீங்க கேட்டிருக்காரு, பதில் சொல்ல முடியல. மனு வாபஸ் வாங்கிட்டு மன்னிப்பு கேட்டிருக்காரு.
தேர்தல் தோல்விக்கு பின்னால
பிறகு பொறுங்க, அவர் ஒரு கேள்வி கேட்டார், ரெட்டலைக்கு எதிர்ப்பா அண்ணன் நின்னார்னு. ரெட்டலையை பெறுவதற்காக வேண்டி நின்று ரெட்டலையை மூணாவது இடத்துக்கு போக சொன்னாரு. அப்ப யாரு? ரெட்டலை அண்ணனுக்கு தான் அந்த தொகுதி தமிழ் மக்களே தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. ரெட்டலை வந்து அண்ணன் தலைமையில இருக்கணுங்கன்னு தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க.
இல்லை, அதாவது வந்து
ஞாபகம் வச்சுங்க.
இப்ப சார் இந்த
இரட்டை இருங்க கைசி, அதாவது நான் நாமினேஷன் பண்ணுறேன் 5 பன்னீர்செல்வத்தை தமிழ்நாடு தேடி, அது இனிஷியல் என் இனிஷியல் வர மாதிரி ஓ பன்னீர்செல்வத்தை தேடி கொண்டாந்து அங்கே போடுறாரு. யார் போடுறா? உதயகுமார் போடுறா. நான் நிரூபிச்சிருக்கேன். தந்தி டிவியில் பேட்டியில் அதுக்கு அந்த படத்தெல்லாம் காமிச்சிட்டேன். இந்த ஆளே போய் உட்காந்து மனு தாக்கல் பண்ணிருக்காரு. அதில் இருங்க இருங்க நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
சார் அங்க இருக்கிறவங்க வந்து
ரெட்டையில எதிர்த்து நின்றது காரணம் நான் சுயேட்சை தானே நின்னேன். நான் சுயேட்சை தான் நின்னேன். அவரிடம் என்னிடம் இந்த உரிமை மீட்பு நடத்திக்கிறவர்கள் எந்த பலமும் இல்லை, கட்சி தொண்டர்கள் அவர்களும் இல்லை, எங்களிடம் இருக்கிறார்கள், நிர்வாகிகள் பூரா எங்கள் தான் இருக்கிறார் என்று பறைசாற்றிக் கொண்டிருந்தார். மக்களும் எங்களுக்கு தான் ஆதரவாக இருக்கின்று அந்த எடப்பாடி பழனிசாமி அணி சொல்லிக் கொண்டிருந்த நிலையில் இந்த தேர்தல் வந்தது. என்னை எதிர்த்து இரட்டை இலை சின்னத்தில் ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுத்தார்கள். நான் சுயேட்சாத்தான் அங்கு நின்றேன். ஏன் என் தேனி தொகுதியில் நீங்கள் ஏன் போட்டியிடாமல் அங்கே போட்டியிடக்கூடாது சில பேர் என்னை கேட்டாங்க. ஏற்கனவே டிடிவி தினகரன் அங்கே எம்பியாக இருந்தவர், திரும்ப அவர் அங்கே வந்து நான் எம்பி எலெக்ஷனில் நிற்கணும் என்னை கூப்பிட்டு தேனி தவிர நான் எங்கே போய் நிற்கிறதுன்னு கேட்டார். சரி நீங்கள் நின்றுக்க வந்துச்சு, நான் பேசணும். அங்கே போயிட்டேன், ராமநாதபுரம் போயிட்டேன். அதே நடந்தது. தேர்தல் எங்களுடைய நியாயமான காரணங்களை சொன்னோம். அவங்களே சொன்னாங்க, எதுக்கு இவர் வந்து இந்த பன்னீர்செல்வம் நிப்பாட்டினார், இந்த உதயகுமார் அவங்களே சொன்னாங்க. அதனுடைய பிரதிபலிப்பு தான் அங்கே தேர்தல் என்று 3,42,000 வாக்குகள் பதிவான வாக்குகளை 33% வாக்குகளை மக்கள் எனக்கு அளித்திருக்கிறார்கள். இந்தியாவில் ஒரு சுயேட்சை வேட்பாளர் அதிகமான வாக்குகள் பெற்ற தொகுதி ராமநாதபுரம் தொகுதி. 33% பெற்ற ஒரே அது மக்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் எங்களுக்கு தான் எனக்கு தான் வாக்களித்தார் என்பதை எங்களுடைய அமைப்புக்கு அதை அங்கீகரிக்கப்பட்டு வாக்களித்தார் என்பதுதான் நடைபெற்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் மக்கள் தந்த தீர்ப்பு. நீங்கள் நான் வெற்றி அடையாமல் இருக்கலாம், ஆனால் தோல்வியிலும் அது ஒரு வெற்றி.
சார், தேர்தல் தோல்விக்கு பின்னால அணிகள் இணைய வேண்டும்ங்கிற எண்ணம் வந்து தொண்டர்கள் மத்தியில எழுந்திருக்கிறது. இப்ப அங்கு உள்ள நிர்வாகிகள் யாராவது உங்களை தொடர்பு கொண்டு அணிகள் இணைப்பு தொடர்பாக பேசுறாங்களா?
பேசுகிறாங்க, அதை நாங்கள் வெளியே சொன்னால் அதை கெடுத்து விட்டு போயிடுவாங்க.
சார் இப்ப
6 பேர் போய் பேசினாங்கல்ல, அதை மறைக்கிறதுக்கு அந்த இது வந்து எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. 6 பேர் முக்கியமான மூத்த நிர்வாகிகள் போய் பேசியிருக்கிறாங்க. எடப்பாடி இதுக்கு இது வந்து உடன்பட்டு வரணும் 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 தொண்டர்கள், கீழே இருக்க தொண்டர்கள் மக்கள் சொல்ல ஆரம்பிச்சோன்னே அதை வந்து மறைக்கிறதுக்கு இப்போ டெய்லி வந்து அந்த கூட்டத்தை நடத்திட்டு இருக்காரு.
இல்ல, இந்த கூட்டத்திலே கூட CV சண்முகமே அந்த கருத்தை வலியுறுத்தியதாக ஒரு தகவல் இருக்குது.
அவர் ஒரு நல்ல எப்போ பேசினாலும் கோவம் பேசுவார், நல்ல கருத்தை சொல்லுவார்.
சார்
அது எங்களுக்கெல்லாம் பிடிக்கும். அந்த வகையில் எடுத்து சொல்லியிருக்காரு. அப்போ வந்து அவரே சொல்லிட்டு வந்துட்டார், இணையாமல் எந்த தேர்தலும் வெற்றி அடைய முடியாதுன்னு அவரே சொல்லிட்டு வந்துட்டார்.
சார் KP Munusamy, Udhayakumar தடையா இருக்காங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அவங்க மட்டும்தான் இருக்காங்களா? அப்ப மீதி இருக்கவங்க ஆர்வம் காட்டுறாங்களா இணையறதுக்கு?
எதுக்கு?
நீங்க கட்சியில இணையறதுக்கு?
அதாவது இந்த கட்சி புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் உருவாக்கிய கட்சி, தொண்டர்களுக்காக உருவாக்கிய கட்சி, அது தொண்டர்களுக்கான கட்சியாக மாறிடுச்சு. அதை கெடுக்கக்கூடாதுங்கிறது தொண்டர்கள் விருப்பமாக இருக்கிறது அனைவரும் உணர்ந்திருக்கிறார். இப்போ அதனுடைய வெளிப்பாடு தான் மெல்ல மெல்ல வந்துட்டு இருக்கு.
சார், மீண்டும் சசிகலா அவர்கள் வந்து AIADMK சேர்க்கணும் வந்து நிர்வாகிகள் வந்து எடப்பாடியாரிடம் சொல்லியிருக்காங்க. அவருக்கு வந்து மௌனமா இருக்காரு எடப்பாடியார். அதை பார்க்குறீங்க
யார்? அவர் தான் சொல்லிட்டார் இல்லைங்க, 1% கூட அதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன எங்கே மௌனமாக இருந்தார் அவர்?
சார் மத்திய பட்ஜெட்ல தமிழகம் புறக்கணிக்கப்பட்டிருக்கதா தமிழகத்துல இருக்கிற எல்லா கட்சியும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனா நீங்க அதை வரவேற்கிறீங்க, 10 வருஷத்தை முன்னெடுத்து செல்லும் சொல்லி சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன் நான் ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இருந்தார் 10 வருஷம். பேலன்ஸ்டு கவர்மெண்ட், இருக்கிற நிதியை எந்தெந்த துறைக்கு எப்படி ஒதுக்கணுங்கிறது ஒரு கான்செப்ட் இருக்குது. அந்த கான்செப்டில் அடிப்படையில் பல மாநிலங்களுக்கு ஒதுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் மத்திய அரசுக்கு உண்டு. அந்த வகையில் அவர்கள் அந்த நிதியை பயன்படுத்துவார்கள். இது கேளுங்க, 10 ஆண்டு காலம் சிறப்பான ஒரு நிதிநிலை மேலாண்மையை பாரதிய ஜனதா கட்சி இந்திய திருநாட்டுக்கு தந்திருக்கிறது.
ஆனா தமிழகத்தை புறக்கணிச்சிருக்காங்க.
இந்த நிதி ஆண்டிலும் தந்திருக்கிறது. அவர்கள் அறிந்து புரிந்துதான் எக்கனாமிக் கண்டிஷனை பொறுத்து பொருளாதாரம் வளர்ந்த மாநிலங்கள் இருக்கின்ற நிதியை எடுத்து பொருளாதாரம் கீழ்நிலையில் இருக்கின்ற மாநிலங்களுக்கு கொடுக்கின்ற பழக்கம் இருக்கிறது. அந்த வகையில் கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய மாநிலத்திற்கு வேண்டிய நிதியை உறுதியாக தருவார்கள். அதுக்கு தான் நிதி ஆயோக் கூட்டம் வச்சிருக்கிறாங்க.
சார்?
அந்த கூட்டத்தில் போய் மாண்புமிகு முதலமைச்சர் பேசணும்னு நான் அறிக்கை விட்டேன். அப்போ தான் நம்முடைய தேவை கிடைக்கும். வெளியே உட்காந்துக்கிட்டு பேசியிருந்தா
அது வந்து பொதுப்பணி.
AIADMK ஒன்றிணையும் பொழுது நீங்க ஒருங்கிணைப்பாளரா பொறுப்புல இருந்தீங்க. மீண்டும் ஒருங்கிணைக்கும் பொழுது உங்களுக்கு என்ன மாதிரியான பொறுப்பு வழங்கலாம், என்ன எதிர்பார்க்கறீங்க?
தொண்டர்கள் எதை விரும்புகிறார்களோ அதை நான் விரும்பி ஏற்றுக்கொள்வேன். அவ்வளோதான். உங்களுக்கு பதிலாக வேணாம், ஒருங்கிணைப்பாக ஏற்றுக்கணும், இல்லை சாதாரண வந்து நீங்கள் ஆலோசனை வழங்கணும் வழங்குங்க.
பொறுப்புகள் எதுவும் வேண்டாம், அடிப்படை உறுப்பினராக இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
சார், நிதி ஆயோக் கூட்டம்
தொண்டர்கள் விரும்பினார், தொண்டர்கள் எதை விரும்பினாலும் நீங்கள் கொக்கி போடுறீங்க, எனக்கு தெரியுது. தொண்டர்கள்
கட்சி எங்க கட்சியினுடைய விதியே தொண்டர்கள் விருப்பம் தான்.
விரும்பதான்,
அதான் அண்ணன் அப்பையிலிருந்து சொல்லிட்டு இருக்கார்.
அவர்கள் எதை விரும்புகிறாரோ அதை நான் மனதார ஏற்றுக்கொள்வேன். ஏன்னா இந்த கட்சி வளர வேண்டும், வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற முதல் ஆள் நான் தான்.
சார், நிதி ஆயோக் கூட்டத்தில்
சசிகலா அவர்கள் சுற்றுப்பயணம் தொடங்கி போயிட்டு இருக்காங்க. இன்னும் நீங்க சந்திக்கல, சந்திக்கிறேன்னு சொல்லி ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
அண்ணன் நீங்க சொல்லி இந்த கூடிய விரைவில் சந்தர்ப்ப சூழ்நிலை வரும்போது சந்திக்கிறேன்னு சொல்லிட்டார் அண்ணன்.
இதை சொல்லிடலாமா? நம்ம எதுக்கு அதை சொல்லிட்டு இருக்கோம்?
இல்லை ஏன்னா
சரி, ரைட்டு. எப்படியாவது கொக்கியை போட்டு இழுக்கிறேன் நீங்கள். இல்லை, இணைப்பு குறித்து அனைவரிடமும் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் முதற்கொண்டு அனைவரிடமும் நான் சந்திப்பதற்கு முழு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறேன். உறுதியாக சந்தி.
எல்லாரும் ஒன்னா இணையணும், கட்சி நல்லா இருக்கணும்.
சார், நிதி ஆயோக் கூட்டத்தில் முதல்வர் வந்து புறக்கணிச்சிட்டாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
யாரு?
முதல்வர் நிதி ஆயோக்.
நிதி ஆயோக் கூட்டத்தை
நான் அதை தான், அது தவறுங்க. அது அதில் சகல அம்சங்களும் பேசுவாங்க. இப்போ நீங்கள் கேட்குறீங்க தமிழகத்துக்கு நிதி வேணும், அதெல்லாம் அங்கே பேசலாம். காரண காரியங்களும் எடுத்து சொல்லலாம். இந்தந்த துறையில் வந்து வளர்ச்சி பணியில் வந்து தமிழ்நாடு போயிட்டுருக்கு, எங்களுக்கு நிதி போதிய நிதி எங்களுடைய மாநிலத்தினுடைய நிதி ஆதாரம் இல்லை, நீங்கள் தரணும் அப்படின்னு சொல்லி பேசலாம். அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. அந்த வரி பகிர்வில் நம்மளுக்கு அதிகமாக ஒதுக்குவாங்க. அப்படிலாம் கேட்டு நம்ம வாங்கியிருக்கிறோம். அம்மா காலத்துலலாம் வாங்கியிருக்கிறோம்.
மின்கட்டண உயர்வை கண்டித்து உங்களுடைய தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடக்குமா?
உறுதியாக மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடக்கும். அது மாநிலத்தில் மட்டும் நடப்பதா மாவட்டங்களும் சேர்ந்து நடப்பதா என்பதை நாங்கள் பேசி முடிவெடுக்க போகிறோம்.
AIADMK காலங்கள்ல மின் சுமை மின்ல வாங்கின கடனாலதான் இப்போ மின் உயர்த்த வேண்டியதா இருக்கு அப்படின்னு இப்ப இருக்கக்கூடிய மின்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு.
இல்லை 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 இல்லை, அது காரணம், அது சரியான காரணங்கள் கிடையாது. அது ஒரு ஸ்கீம் கொடுத்தாங்க. அது மத்திய அரசு ஸ்கீம் கொடுத்து இவ்வளோ பெரிய நிதி சுமை கடன் நிறையா இருக்கிறது. அந்த கடனில் அவர்கள் ஒரு பகுதி ஏற்றுக்கொண்டார்கள். அந்த ஏற்றுக்கொண்டதனால் சில சலுகைகளும் நம்மளுக்கு கிடைத்தது. அந்த அடிப்படையில் தான் அந்த அந்த நிதி, அந்த மின்சாரத்துடைய அந்த மறுசீரமைப்பு அது நடைபெற்றது. அது எனக்கு நல்லா தெரியும். அது அதனால் நமக்கு சில நலவள நன்மைகளும் ஏற்பட்டது. தங்கமணி கூட அதுக்கு சொல்லியிருக்கார்ல, நேருக்கு நேர் விவாதம் பண்ணுங்க, அதில் இருக்க சாதகம்தான் சொல்கிறேன், பாதகம் நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிறது அவர் சொல்லுவார். அது இருக்குது.
சார், இப்ப ராமநாதபுரத்துல நீங்க தேர்தலில் போட்டியிட்டப்போ உங்க பன்னீர்செல்வம்ன்ற பேர்ல இருக்கிறவங்க தன்னை வந்து முன்னிலைப்படுத்துறதுக்காக அவங்க போட்டியிட்டதை நீங்க வந்து AIADMK தான் எப்படி அவங்க தான் அதை பண்ணாங்கன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்?
ஏங்க இவர் பிஏ தாங்க கூட்டி கொண்டு போய் ஒரு ஒருத்தராக போய் நாமினேஷன் பண்ண வச்சார். உதயகுமார் பிஏ ஆதாரத்தோட தந்தி டிவியில் சொன்னேன்ல நான், நீங்கள் பார்க்கல போல இருக்காத.
அதுக்காக ஆதாரம் இருக்கா சார்?
உறுதியான ஆதாரம் இருக்குது.
அதுக்கு அது சம்பந்தமா நீங்க ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறீங்க
முடிஞ்சு போச்சு. அவங்க போகிற டெபாசிட் காலி.
அதாவது வீரன்னா எதிர்த்து எதிர்த்து மோதணும்.
அவங்க பேசுங்க. வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
சரி,
நவாஸ்கனியோடைய அந்த சொத்து மதிப்பை மறைச்சிருக்காருன்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு
இல்லை, அந்த ஃபார்ம் 26 அதில் வந்து என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்கிறார்கள், அதற்கு உரிய பதிலை சொல்ல வேண்டும். உரிய பதிலில் தவறு இருக்கிறது. அந்த தவறை நான் சுட்டி காட்டுகிறேன். சுட்டி காட்டுதான் வழக்கு தொடர்கிறேன். அது தேர்தல் விதிமுறைப்படி தவறு.
இந்த தேர்தலில் ஒருவேளை பாஜகவோட கூட்டணி தொடர்ந்து இருந்தால் அதிமுகவுக்கு இவ்வளவு பெரிய தோல்வி இருந்திருக்காதுன்னு நினைக்கிறீங்களா
உறுதியாக பாரதிய ஜனதா கட்சி AIADMK ஒன்றிணைந்த AIADMK சேர்ந்திருந்தால் உறுதியாக 38 இடங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருந்தது.
சுபாஷ் ரெட்டலையை எதிர்த்து செம்மலை போட்டிட்டு இருக்காரு.
நன்றி.
எடப்பாடி பக்கத்துல இருக்காருல்ல, அவர் ரெட்டலையை எதிர்த்து எம்ஜிஆர் காலத்திலே போட்டிட்டு இருக்காரு. அதனால ரெட்டலை எதிர்த்து போட்டியிட்டது குற்றம்ன்ற மாதிரி சொல்றாரு.
மக்கள்
எம்ஜிஆருடைய சீட்டு.
தீர்ப்பு யாருக்கு சாதகமாக சொன்னாங்க? அதில் ராமநாதபுரத்தில் ரெட்டையிலையில் போட்டியிட்ட ஒரு பேர் என்ன?
ஆமா,
என்ன தம்பி
என்ன
பேரை மறந்து போச்சு. பொன்னையா தம்பி அந்த ரெட்டையில போட்டார்.
ரெட்டையில் போட்டிட்டு ரெட்டையில் போட்டிட்டு பொன்னையா தம்பி பேர் என்ன?
கேண்டிடேட் இங்கே ராமநாதபுரத்தில்
எதுல
ராமநாதபுரம்.
போட்டது.
அவர் பேர், இவர் பேர் ராம்நாடு.
சார்? உங்களுக்கு ஆதரவா இருந்த ஜேசிடி பிரபாகரன், புகழேந்தி எல்லாம் தனியா உங்களை விட்டு போயிருக்காங்க.
எங்கேயும் போகல, ஒன்று ஒன்று இணைக்கணும்னு போயிருக்கிறாங்க.
அவங்களும் ஒரு
அந்த 3 பேரும் அண்ணா அவரை இவர் ஜேசிடி பிரபாகரன் என்ன தொடர்புக்கு கேட்டார். நான் வந்து தனியாக ஒரு முயற்சி பண்ணுறேன் இணையறதுக்கு அப்படின்னா தாராளமாக பண்ணுங்கன்னு நம்ம சொன்னேன். அவர் வந்து அவங்க 2 பேர்த்தையும் இணைச்சி பண்ணுறாரு. அதனால் ஒன்றும் இல்லை, நாங்கள் எதுவும் மாறுபட்ட கருத்தை சொல்லலையே.
ஜெயபெருமாள்
ஜெயபெருமாள் ரெட்டையில் என்னார். நான் வந்து சுயேட்சை செஞ்சுட்டேன். யாருக்கு அதிகமான ஓட்டு கொடுத்தாங்க மக்கள்?
சார்? ஆனா உங்களுடைய இளைய மகன் ஜெயபிரதீப் வந்து முக்கியமான பொறுப்பு கொடுக்கணும் அப்படின்னு எல்லாருமே விருப்பப்படுறாங்க. அதை நீங்க எப்படி எதிர்பார்க்குறீங்க, எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
அந்த கருத்தை இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று வந்து என்னை பொறுத்தவரையில் அவன் வந்து நீண்ட காலமாக அந்த 10-15 வருடம் என்னுடைய தேர்தல் பணி, கழக பணி எல்லாமே அவன் தான் பார்த்துட்டு இருக்கேன். இப்போ இந்த ரவியும் பார்க்குறாங்க, இதையும் பார்க்குறாங்க. நான் ஒரு முக்கியமான பதவியில் இருந்தால் அது ஒரு உதாரணத்தை நான் சொல்லிடுறேன் தயவுசெய்து. பாசறை அமைக்கிற பொறுப்பு பாசறை அமைச்சர்ல அப்போ வெங்கடேஷ், டாக்டர் வெங்கடேஷ் வந்து அப்போ வந்து மாநில செயலாளர் இருந்தார் 2008.
2008ல.
அப்போ நம்ம வந்து எதிர்கட்சி. அவர் எங்கள் பையங்க 2 பேரையும் கூப்பிட்டு 2 பேரில் யாராவது ஒருத்தரை நான் மாவட்ட செயலாளர் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 2 பேரையும் கூப்பிட்டு ஏன்ட்டு அவர் கேட்கல. அவங்க எங்கள் அப்பா கேட்டோன்னு சொல்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க என்னை வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி டாக்டர் வெங்கடேஷ் சொன்னார்ப்பா அப்படின்னு.
அப்படியா சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நான் நேரடியாக, அதுக்கு முன்னால் நான் வெங்கடேசன் டாக்டரை சந்திச்சதில்லை, அவர் வீட்டுக்கு போயிட்டேன். நான் நேரடியாக போயிட்டேன். அங்கே போய் சார் இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்களாம்னா, ஆமாம் சொன்னேன். வேணாம் சார், வேணாம் சார், இப்போ தற்சமயத்துக்கு வேணாம், வாரிசு அரசியல்லாம் இப்போ நான் அம்மா பக்கத்தில் இருக்கிறேன் எல்லாமே, அதனால் வந்து வாரிசு அரசியலுக்கு பன்னீர்செல்வம் உள்ளே கொண்டு வராருங்கிறது விமர்சனங்கள் வரும், அது நம்மளுக்கு கட்சிக்கு ஒரு பின்னடைவு வேணாம் சார், தயவுசெய்து எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான். அப்போ திரும்ப இவர் என்ன செஞ்சிட்டாரு, இவர்கிட்ட போய் அம்மாட்ட சொல்லிட்டாரு, இதை இந்த மாதிரி வந்து OPS பையங்க 2 பேரையும் கூப்பிட்டு சொன்னீங்கம்மா, அப்புறம் OPS வந்து என்னை பார்த்து வேணான்னு சொல்கிறாருமா அப்படின்னு சொன்னாங்க. ஏன்ப்பா நம்ம வீட்டு பிள்ளை தானே, மனோஜ் மணியும் அப்பான்னு சொல்லி அவங்களெல்லாம் போட்டிருக்காங்களே இருக்காங்கல்ல, போட்டு விட்டு போடுன்னு சொல்லியிருக்காங்க. திரும்ப என்னை கூப்பிட்டு மனோஜ் அவர் டாக்டர் வெங்கடேஷ் என்ன சொன்னார்னா, அம்மா கேட்டேன் சார், உங்களை இப்போ 2 பேரில் யாராவது ஒருத்தர் போட சொல்லிட்டாருங்க சார். நான் அப்புறமா அவருக்கு ஒப்புதல் கொடுக்காம நேராக அம்மாட்ட போயிட்டேன். செக்ரட்டரியேட்டில் அம்மா இருந்தாங்க. நான் போய் அம்மாட்ட போய் பேசினேன். இந்த மாதிரி வெங்கடேஷ் டாக்டர் வந்து எங்கள் பையன் யாராவது இந்த மாவட்ட செயலர் பொறுப்பு போட்டிருக்கிறாருமா, வெங்கடேஷ் சொன்னார், நான் சொன்னேன் பன்னீர்செல்வம் அப்படின்ட்டாங்க அம்மா. ஒன்றுமே பேச முடியல என்னால். இதுதான் அந்த நிலைமை மறுபடியும் எனக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக நான் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கேன். அதனால் வந்து காலம் இன்னும் அவங்களுக்கு பக்குவம் அனுபவம்லாம் வரட்டும், பக்குவப்பட்டு அனுபவப்பட்டுருக்காங்க. இவங்க எல்லாம் எல்லா பேருமே வந்து அவரோட பழகுறாங்க, பேசுகிறாங்க, வச்சுக்கிறாங்க. இந்த ஐடி வந்து ஏன் உருவானது, அவர் ஏன் உருவானதுக்கு ஒரு காரணத்தை நான் சொல்லிடுறேன். இணைஞ்சிட்டோம், நானும் எடப்பாடி பழனிசாமி இணைஞ்சிட்டோம். அவர் என்ன செஞ்சாருன்னா, என்னுடைய பாப்புலாரிட்டியை குறைக்கணுங்கிறதுல தீவிரமாக இருக்கார். எழில்னு சொல்லி ஒரு ஆள் கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தார்ல, அவரை வச்சு எல்லா சேனலு பத்திரிக்கை எல்லாத்துலேயும் போய் என்னுடைய நியூஸ் வராமல், என்னுடைய செய்தி வராமல், என்னுடைய படம் வந்து என் மண்டையை சிறுசாக்கி போடுவார். இந்த மாதிரி நிறைய வேலையை பார்த்தேன். நான் போய் எடப்பாடி பழனிசாமி சொன்னேன், கேட்கல அவர். நல்லா நான் சொல்லிடுறேனே கேட்கல. அதுக்கு முன்னால் அவர் தொடர்ந்து போராட்டியாக இருந்தார். இவங்க வந்து என் பையங்களாம் வந்து என்னப்பா அந்த மாதிரி நம்ம 2 பேரும் ஒரே கட்சியில் இருக்கிறோம், உங்களை வந்து அதை பிளாக் பண்ணுறாங்க எல்லா செய்திகளையும் எல்லா செய்திகளையும் அப்படின்னு சொல்லி என்ன சொன்னாங்க. சரி விடுங்கப்பா, பாட்டு பாரு பரவாயில்ல, நானும் சிஎம்கிட்ட சொல்லியிருக்கிறேன், அவர் வந்து தடுத்து நிப்பாட்டுறேன்னு சொன்னார் அப்படின்னாங்க. நிப்பாட்டலை. அப்போ என்ன செஞ்சாங்க, நாங்கள் ஒரு 20 தடவை வச்சு ஐடி வச்சு அவன் உங்களை வந்து பிளாக் பண்ணுற செய்தி மட்டும் நாங்கள் பிளாக் பண்ணுறோம், பதில் கொடுக்குறோம். பதில் கொடுக்கோம்னா AIADMK எதிர்த்தோ சிஎம் எதிர்த்தோ கிடையாது. எனக்கு வர கண்டென்ட்ஸ் இருக்குல்ல, அந்த கண்டென்ட்ஸ் நாங்கள் பதில் சொல்கிறோம்ப்பா. நான் சரி சொல்லு. அப்போ 3 வருஷத்துக்கு மேலே ஆரம்பிச்சாச்சு, 3 வருஷம் 5 வருஷம் அந்த வேலையை பிடிச்சிட்டு இருக்காங்க. அதை மட்டும் என்ன அந்த அது சில பேருக்கு தெரியும், சில சேனல்களுக்கெல்லாம் தெரியும். நம்ம அண்ணன் துக்ளக் ரமேஷ் சேனலுக்குலாம் அதெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். இது பல உள்ள நிறைய நடந்துச்சு. அதெல்லாம் பொறுமையாக பொறுமையாக காத்தது இந்த இயக்கத்தை வந்து நான் எந்த விதத்திலும் சிதறவிடக்கூடாதுங்கிறது அதில் கண்ணு கருத்துமாக இருக்கும்.
சார், இந்த ஆலோசனை கூட்டத்துல பண்ருட்டி ராமச்சந்திரன் கலந்துக்கிறதா சொல்லியிருந்தீங்க, அவர் கலந்து.
யார்
பண்ருட்டியார் உடல்நிலை சரியில்லை.
அவருக்கு உடல்நிலை சரியில்லை. நேற்று நைட்டு இருந்து அவருக்கு கொஞ்சம் லேசாக ஸ்டமக்கு அப்செட் ஆகி கொஞ்சம் லூஸ் மோஷன் போயிட்டாங்க.
12 மணி வரைக்கும் வர்றேன்னாரு. அந்த இதுல இருந்து சரி.
நான் சீக்கிரம் முடிச்சுட்டு நான் வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருந்தேன். காலையில் போய் அவரை போய் நான் பார்க்குறேன்.
ஓகே.
சிலது.